அனைவருக்கும் வணக்கம். ஸோ சென்ற வகுப்புடைய தொடர்ச்சியை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நம்ம மிதவாதிகளும் தீவிர தேசியவாதிகளும் எப்படி பிரிஞ்சாங்க, அதனால் அவங்க எப்படி கைது செய்யப்பட்டு அவங்களுக்கு என்ன நிகழ்ந்தது அப்படின்னு பார்த்தோம். திக்கெற்று நின்ற இளைஞர்கள் எதை நோக்கி நகர்ந்தாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இந்த இளைஞர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புரட்சிகர இயக்கங்களை நோக்கி நகர்றாங்க. அதனுடைய தொகுப்பு என்ன அப்படிங்கிறத இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு அஞ்சு வழக்காக நான் பிரிச்சிருக்கேன். உங்களுக்கு பாடம் வந்து ஈஸியாக எளிமையாக ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அஞ்சு வழக்குகளாக நான் பிரிச்சிருக்கேன். இந்த முதல் வழக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சுதேசி இயக்கத்தோட தொடர்புடைய தொடர்பு இல்லாத ஒரு வழக்கு. ஏன் அப்படின்னா இது சுதேசி இயக்க காலகட்டத்துக்கு முன்னரே நடந்த ஒரு வழக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் இந்த வழக்கு நடக்குது. இந்த வழக்கு வந்து சப்பேக்கர் சகோதரர்கள் வழக்கு அப்படிம்பாங்க. சப்பேக்கர் சகோதரர்கள் வழக்கு இது எங்கே நடந்தது அப்படின்னா மகாராஷ்டிராவில் நடக்குது. இதில் இரண்டு சகோதரர்கள் ரொம்ப முக்கியமான நேரடியாக தொடர்புடையவர்கள் இந்த வழக்கில். ஒன்று பாலகிருஷ்ணா சப்பேக்கர், இன்னொன்று தா தாமோதர் சப்பேக்கர். ஸோ ரெண்டு பேர் பேரும் சப்பேக்கர் அப்படிங்கிறதுனால தான் இது சப்பேக்கர் சகோதரர்கள் வழக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வழக்கு ஆக்சுவலாக என்ன அப்படின்னா ரேண்ட் அப்படின்னு பூனாவுடைய பிளேக் கமிஷனர் அவரையும் லெப்டினன்ட் ஐரஸ்ட் அப்படின்னு ஒரு இராணுவ அதிகாரியையும் சுட்டு கொல்றாங்க இந்த ரெண்டு சகோதரர்கள். இவங்களை ஏன் அவங்க சுட்டு கொல்லணும்? பூனா பூனால கொள்ளை நோய் மிக அதிகமாக பரவிக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்போ அதை கட்டுப்படுத்துவதற்காக ஒரு கட்டுப்பா கட்டுப்படுத்துவதற்கு ஒரு ஆணையரை நியமிக்கிறாங்க ஆங்கிலேய அரசாங்கம். அவர் பேர் ரேண்ட். அவர் என்ன பண்ணுறாருன்னா கொள்ளை நோயை கட்டுப்படுத்துவதற்காக ஒவ்வொரு வீடாக போய் இன்ஸ்பெக்ட் பண்ணுறப்ப யாருக்கெல்லாம் கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள சுட்டு கொன்றாரு. ஏன்னா இந்த கொள்ளை நோய் அப்படிங்கிறது கண்டீஜியஸ், ஒருத்தர்ட்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவி போய்கிட்டே இருக்கும், கொரோனா மாதிரி. அப்போ அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்காக என்கவுண்டர் மாதிரி சுடுறாங்க, எல்லாரையும் சுட்டு கொல்றாங்க. இது அதீத வருத்தத்தை இந்த ரெண்டு சகோதரர்களுக்கு ஏற்படுத்துது. அதனால இந்த இரண்டு சகோதரர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க, ரேண்ட் அப்படிங்கிறவரையும் அவர் கூட இணைஞ்சு நடந்து வந்துட்டு இருந்த லெப்டினன்ட் ஐரஸ்ட் அப்படிங்கிற ஒரு இராணுவ அதிகாரி, இவங்க ரெண்டு பேரையுமே சுட்டு கொல்றாங்க. இதுதான் அந்த வழக்கு. இந்த ஒரு வழக்கு மட்டும்தான் சுதேசி இயக்கத்தோடு தொடர்புடைய தொடர்பு இல்லாத வழக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த நாலு வழக்கும் சுதேசி இயக்கத்தோட ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருக்கக்கூடியது தான். இப்போ சுதேசி இயக்கத்துடைய தோல்வி அப்படிங்கிறது தான் புரட்சிகர இயக்கங்களுக்கு வழிவகை செய்தது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதில் ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். அடுத்து முக்கியமான வழக்கு அலிப்பூர் சதி வழக்கு. அலிப்பூர் சதி வழக்கில் தொடர்புடைய சகோதரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோஷ் சகோதரர்கள். யார் அந்த கோஷ்? அரபிந்தோ கோஷ், பரீந்திரகுமார் கோஷ் அப்படின்னு இரண்டு சகோதரர்கள் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இந்த வழக்கு நடக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியம். டிஎன்பிஎஸ்சியில் ஃப்ரீக்வெண்ட்டாக இதை கேட்குறாங்க இதுல இருந்து கேள்வி. இதில் நேரடியாக தொடர்புடைய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரஃபுல்லா சாக்கி அப்படிங்கிற ஒரு நபரும் குதிராம் போஸ் அப்படிங்கிற ஒரு நபரும். இந்த ரெண்டு பசங்க ஒரு பதினெட்டு இருபத்தொரு ரெண்டு வயசு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபத்தொன்று அப்படின்ற ரெண்டு ஏஜில் உள்ள பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் தொடர்புடையவங்க நேரடியாக. இது என்ன வழக்கு அப்படின்னா Attempt to kill the judge Kingsford. அதாவது அசாமில் ஒரு நீதிபதி இருந்தார், அவர் பேர் கிங்ஸ்ஃபர்ட். அவர் ஒருதலை பட்சமாகவே வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கிட்டு இருந்தார். அதாவது ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாகவும் இந்தியர்களுக்கு எதிராகவுமே எப்போவுமே தீர்ப்பு வழங்குவார். அப்போ இவரை கொல்லணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. இவரை கொல்வதற்காக அரபிந்தோ கோஷ் மற்றும் பரீந்திரகுமார் கோஷ் அப்படிங்கிற ரெண்டு சகோதரர்கள் பாம் உற்பத்தி பண்ணி இந்த ரெண்டு பேர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. பிரஃபுல்லா சாக்கிட்டையும் குதிராம் போஸ்டையும் கொடுத்து அனுப்புகிறாங்க. இந்த பாமை யூஸ் பண்ணி இவரை கொலை பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஆயிடுது, இவர் வந்த காரில் அந்த பாம் பிளாஸ்ட் ஆகாமல் அதுக்கு முன்னாடி போன வண்டியில் விழுந்து அந்த அந்த வண்டியில் வந்த மிஸ்ஸஸ் கென்னடி அப்படிங்கிற ஒரு பெண்ணும் ஒரு குழந்தையும் இறந்து போயிடுறாங்க. இந்த இந்த வழக்கில் இவங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. பிரஃபுல்லா சாக்கி இந்த பாம் பிளாஸ்டுக்கு அப்புறம் அவரே அவரை சுட்டுட்டு இறந்து போயிடுவார். குதிராம் போஸ் தப்பிக்க முயற்சி பண்ணுவார், ஆனால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார். ரைட். இதில் பின்னாட்களில் மறுபடியும் அரபிந்தோ கோஷ், பரீந்திரகுமார் கோஷ் அப்படின்னு இரண்டு சகோதரர்களையும் கைது செய்து சிறையில் வச்சிருவாங்க. ஏன்னா இவங்க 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 தான் மூளையாக செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இரண்டு சகோதரர்களையும் கைது பண்ணி சிறையில் வச்சிருவாங்க. அரபிந்தோ கோஷ் சார்பாக அவரை விடுதலை செய்வதற்கு வாதாட வந்த வக்கீல் யார் அப்படின்னா தேஷ்பந்து தேஷ்பந்து சி ஆர் தாஸ், சித்தர் ரஞ்சன் தாஸ் அப்படிங்கிறவர் தான் வக்கீல். கொஞ்சம் முன்னாடி நான் கூட சொல்லியிருந்தேன் அவரை பற்றி. தேஷ்பந்து சி ஆர் தாஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸோடைய அரசியல் ஆசான், வங்காளத்தை சேர்ந்தவர் இவர். He's from Bengal. So இவர் தான் என்ன பண்ணுறாருன்னா அரபிந்தோ கோஷ் சார்பாக வாதாடி அவருக்கு விடுதலை வாங்கி கொடுக்குறாரு. இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் அரபிந்தோ கோஷ் தீவிர அரசியலை கைவிட்டுட்டு ஆன்மீகத்தை நோக்கி நகர்றாரு. இங்கே பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோவில் ஆசிரமம் அப்படின்னு இருக்குது. அதை நிறுவி அவருடைய ஆன்மீக பயணத்தை இதுக்கு பின்னால் அவர் ஆரம்பித்தார். அடுத்து மூணாவது நம்ம பார்க்கக்கூடிய வழக்கு நாசிக் சதி வழக்கு. இதில் ஈடுபட்ட சகோதரர்கள் சவார்கர் சகோதரர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதுல இந்த வழக்கு நடக்குது நாசிக்ல, மகாராஷ்டிரால. இந்த வழக்கோட யார் என்ன நடக்குது அப்படின்னா அனந்த் லக்ஷ்மண் கன்ஹரே அப்படின்னு ஒரு நபர், நேரடியாக தொடர்புடைய ஒரு நபர் இவர். இவர் என்ன பண்றாரு, லண்டன்லேருந்து வாங்கிட்டு வந்த பிஸ்டல்ஸ் பன்னெண்டு முக்கியமான துப்பாக்கிகள் யாரால் அனுப்பப்பட்டிருக்குன்னா V D Savarkar மற்றும் ஜிடி சவார்கர் அப்படின்னு சவார்கர் சகோதரர்களால் அனுப்பப்பட்ட இந்த துப்பாக்கிகளை பயன்படுத்தி ஏஎம்டி ஜாக்சன், அதாவது is a magistrate R கலெக்டர்னு சொல்கிறாங்க. சம் புக்ஸில் வந்து மேஜிஸ்ட்ரேட்னு ரெஃபர் பண்ணியிருக்காங்க, சம் புக்ஸில் he was referred as a collector. So collector A M T ஜாக்சனை வந்து சுட்டு கொல்றாங்க. ஸோ இந்த வழக்கில் அனந்த் லக்ஷ்மண் கன்ஹரே கைது செய்யப்படுறாரு. விநாயக் தாமோதர் சவார்கருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கிடக்குது கிடைக்குது. அந்தமான்ல இருக்கக்கூடிய காலாப்பாணி சிறையில் அடைக்கப்படுறார். அந்தமான்ல தனிச்சிறை, காலாப்பாணி சிறை அப்படின்னா என்னன்னா, காலா அப்படின்னா கருப்புன்னு நமக்கு தெரியும். இப்போ நதி கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை, இந்தியாவிலேயே மிக கொடுமையான சிறைச்சாலை வந்து அந்தமான் சிறைச்சாலை. அதில் V D Savarkar அடைக்கப்படுறாரு. அதான் இந்த வழக்கு. நாலாவது நம்ம பார்க்க போகிறது டெல்லி சதி வழக்கு, டெல்லி கான்ஸ்பிரசி கேஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இந்த வழக்கு நடக்குது. இந்த வழக்குக்கு பின்னாடி சில சின்ன கதைகள்லாம் இருக்குது, அது என்னன்னு சொல்லிடுறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் பிரிக்கப்பட்ட வங்காளம், வங்காளத்தில் வங்காளம் பிரிக்கப்பட்டுச்சு, நம்ம பார்த்துருந்தோம். வங்காளத்தில் ஏற்பட்ட தொடர் பிரச்சனை போராட்டத்தின் காரணமாக ஆங்கிலேயர்கள் வங்காளத்தில் அவங்களுடைய தலைநகரத்தை வங்காளத்திலேருந்து மாற்றி டெல்லிக்கு கொண்டு வந்துடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் கொண்டு வந்துருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பிரிக்கப்பட்ட வங்காளம் ஒன்றாக மீண்டும் இணைக்கப்படுது. குறிப்பாக வெஸ்ட் பெங்காலையும் ஈஸ்ட் பெங்காலையும், அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய பங்களாதேஷை மட்டும் இணைச்சிடுறாங்க அந்த இணைப்பில். பீகார் மற்றும் ஒரிசா தனி மாநிலமாகவே இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் அவங்க கேபிட்டலை டெல்லி மாற்றிய பிறகு இந்த காலகட்டத்தில் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் ஜார்ஜ் ஃபை அப்படிங்கிறவர் இங்கிலாந்துடைய அரசராக பட்டம் சூட்டப்படுறார். அந்த நிகழ்ச்சியை அவங்க அங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கே ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு இங்கே பண்ணிகிட்டு இருக்காரு வைஸ்ராய் ஹார்டிஞ்ச் டூ. அதாவது இந்தியாவுடைய வைஸ்ராயாக இருந்த ஹார்டிஞ்ச் டூ, ஹார்டிஞ்ச் பிரபு அப்படிங்கிறவர் மிகப்பெரிய ஏற்பாடு இங்கே பண்ணுறாரு டெல்லியில். அந்த ஏற்பாட்டில் ஒரு பங்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, டெல்லி நகரத்தை நகர்பவனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நகர்பவனி யா எது மேலே உட்காந்து, யானை மீது உட்காந்து நகர்பவனி வராரு. இந்த நகர்பவனி வரும்போது அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பாம் எடுத்து வீசிடுறாங்க அவரை கொல்றதுக்காக. அந்த பாம் என்ன ஆகுது, யானையின் பக்கத்தில் விழுந்து இது வெடித்து யானை மிரண்டு இவர் கீழே விழுந்துடுறாரு. இவர் கீழே விழுந்ததில் இவருக்கு சிவியராக இன்ஜூர் ஆகிடுது. அந்த வழக்கு தான் டெல்லி சதி வழக்கு. இந்த வழக்கில் ரெண்டு நபர்கள் கைது செய்யப்படுறாங்க. ரெண்டு பேர் இதனோட தொடர்புடையதுன்னு கண்டுபிடிக்கப்படுறாங்க. ஒன்று ராஜ் பிகாரி போஸ், இன்னொன்று சச்சேந்திரநாத் சன்யால். சச்சேந்திரநாத் சன்யாலை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ராஜ் பிகாரி போஸ் வந்து தப்பிச்சு he escaped to Japan, ஜப்பானுக்கு தப்பிச்சிடுவார். இவரை குறித்து நம்ம மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான் இவரை பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல பன்னெண்டு பதினாலில் இங்கிருந்து இந்தியாவிலேருந்து தப்பிச்சு ஜப்பான் போயிடுவார் ராஜ் பிகாரி போஸ் அப்படிங்கிறவர். Then finally நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடுக்கு மிக முக்கியமான ஒரு வழக்கு, ஆஷ் கொலை வழக்கு, ராபர்ட் ஆஷ் கொலை வழக்கு அப்படிங்கிறது. இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் ஜூன் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இந்த வழக்கு நடக்குது, இந்த சம்பவம் நடக்குது. இது நடந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மணியாட்சி அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷனில் இது நடக்குது. இதில் டைரக்ட்லி இன்வால்வ்டு, நேரடியாக தொடர்புடையவர் யார் அப்படின்னா இந்த வழக்கில் வாஞ்சிநாதன். யார் இந்த வாஞ்சிநாதன்? வாஞ்சிநாதன் அப்படிங்கிறவர் பாரத மாதா சங்கம் அப்படின்னு நீலகண்ட பிரம்மச்சாரி அப்படிங்கிறவர் ஒன்று நடத்திட்டு இருந்தார். அது திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களை நீலகண்ட பிரம்மச்சாரி சுதந்திர போராட்டத்தில் தன்வசம் இழுத்திருந்தார். அதில் மிக முக்கியமான ஒரு நபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் வாஞ்சிநாதன். இந்த வாஞ்சிநாதன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா துப்பாக்கி எடுத்து மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு ராபர்ட் ஆஷை சுட்டு கொல்றாரு. ஸோ இந்த வழக்கில் ஏ ஒன் அக்யூஸ்ட், அதாவது அக்யூஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லி நீலகண்ட பிரம்மச்சாரியும் அக்யூஸ்ட் டூ அப்படின்னு சொல்லி வாஞ்சிநாதனையும் இணைக்கப்படுறாங்க. வாஞ்சிநாதன் அவரை சுட்டுட்டு இவரும் தன்னை தானே சுட்டு சூசைட் பண்ணி இறந்து போயிடுவார். இது ரொம்ப முக்கியமான வழ வழக்காக பார்க்கப்படுது. வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி பயிற்சி அளித்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாவேசு ஐயர் அப்படிங்கிறவர் தான் துப்பாக்கி பயிற்சி பாண்டிச்சேரியில் வச்சு அழைச்சிருப்பார். இதெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான சின்ன சின்ன பாயிண்ட்ஸு. அவ்வளோதான். இது அஞ்சு வழக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். இதில் ஃப்ரீக்வெண்ட்டாக அலிப்பூர் கான்ஸ்பிரசி கேஸும் ஆஷ் மர்டர் கேஸும் ஆஸ் கொலை வழக்கும் கேட்குறாங்க. இல்லை இதை வந்து குரோனாலஜிக்கல் ஆர்டரில் வரிசைப்படுத்தி எழுத சொல்லி நமக்கு கேட்கலாம், எந்த வழக்குக்கு அப்புறம் எந்த வழக்கு நடந்தது அப்படிங்கிறது. இல்லை ஓகேங்களா? இல்லாட்டி இதில் ஏதாவது ஒரு நபரை கொடுத்து இந்த நபர் ஏதோ ஒரு பர்சனாலிட்டி ஒரு கேரக்டர் கொடுத்து இந்த நபர் எந்த வழக்கோடு தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி நமக்கு எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி இந்தியாவில் புரட்சிகர இயக்கங்கள் நடந்ததோ அதே மாதிரி வெளிநாடுகள்லையும் நிறைய புரட்சிகர இயக்கங்கள் நடந்திருக்கு. அப்போ அதே காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் இந்தியர்கள் நிறைய பேர் ஒவ்வொரு இடத்துல வசித்து வந்தாங்க. அவங்களும் ஆங்கிலேயருக்கு எதிராக சில அமைப்புகள்லாம் உருவாக்கியிருந்தாங்க. அதில் சில வி சில விஷயத்தை மட்டும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்தியன் ஹவுஸ். இந்தியன் ஹவுஸ் அப்படிங்கிறது லண்டனில் ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது இந்திய விடுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் ஆரம்பிக்கப்பட்டது. இதை நிறுவியவர் யாருன்னா ஷியாம்ஜி கிருஷ்ணவர்மா அப்படிங்கிறவர். இவர் ஒரு செய்தித்தாள் நடத்திட்டு இருந்தார். அந்த செய்தித்தாளுடைய பெயர் சோசியாலஜிஸ்ட் அப்படின்னு. இன்னொன்று, இந்த அமைப்பை சேர்ந்த ஒரு நபர், அவர் பேர் மதன்லால் தின்கரா அப்படிங்கிறவர். அந்த மதன்லால் தின்கரா அப்படிங்கிறவர் லண்டனில் வச்சு என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா கர்சன் வில்லி அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேய அதிகாரியை சுட்டுக் கொல்றாரு. இந்த நிகழ்வுக்கு பிறகு இந்திய விடுதி மேலே, அதாவது இந்தியன் ஹவுஸ் மேலே ஆங்கிலேயர்கள் நிறைய கட்டுப்பாடு விதிச்சிருவாங்க. அவங்களுடைய கண் பார்வையிலே இந்த அமைப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்பாக இருந்தது லண்டனில். பல தலைவர்கள் இந்த அமைப்பில் போய் அங்கே இந்தியன் ஹவுஸில், இந்திய விடுதியில் தங்கியிருக்கிறாங்க. V D Savarkar, Vavesu Iyer, in fact Gandhi கூட ஒரு தடவை போயிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த அளவுக்கு முக்கியம். அடுத்து Paris Indian Society. Paris Indian Society பாரிஸில் பிரான்ஸில் ஆரம்பிக்கப்படுது. இதோடைய நிறுவனர் யாருன்னா மேடம் பிகஜி காமா, பிகஜி ரஸ்தம் காமா அப்படிங்கிறவங்க தான் ஆரம்பிக்கிறாங்க. ரைட். இவங்களை குறித்த முக்கியமான தகவல் என்னன்னா, இவங்க ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த பத்திரிகையோடைய பெயர் வந்தே மாதரம் அப்படிங்கிறது. ரெண்டாவது, ஆகஸ்ட் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல இன்டர்நேஷ்னல் சோசியலிஸ்ட் கான்ஃபரன்ஸ், அதாவது ஜெர்மனியில் ஸ்டுவர்ட்கார்ட்ல நடந்த சர்வதேச சோசியலிஸ்ட் மாநாட்டில் முதல் இந்திய சுதந்திர கொடியை ஏற்றியவர் இவர் தான். எக்ஸாமில் கேட்பாங்க, முதல் இந்திய சுதந்திர கொடியை வெளிநாட்டில் ஏற்றியது யாரு? பா சுபாஷ் சந்திர போஸுக்கு முன்னாடியே யார் பண்ணியிருக்கிறா? மேடம் பிகஜி காமா அப்படிங்கிறவங்க பண்ணியிருக்காங்க. அடுத்து மூணாவது முக்கியமான அமைப்பு இந்திய சுதந்திர லீக், இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் லீக், கலிஃபோர்னியாவில் ஆரம்பிச்சாங்க, தாரக்நாத் தாஸ். நாலாவது முக்கியமான அமைப்பு காதர் இயக்கம், காதர் கட்சி, சான் பிரான்சிஸ்கோ, ரொம்ப ரொம்ப முக்கியம். காதர் இயக்கம் நமக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் சான் பிரான்சிஸ்கோ அமெரிக்காவில் ஆரம்பிக்கிறாங்க, யூஎஸ்ஏல. இதனுடைய நிறுவனர் லாலா ஹர்தயால். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, லாலா ஹர்தயால், சோஹன் சிங் பக்னா, கர்தார் சிங் சர்பா அப்படின்னு நிறைய பேர், ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான நபர் லாலா ஹர்தயால். இவங்க ஒரு பேப்பர் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த பேப்பர் பேரும் காதர் தான். அவங்க நடத்திட்டு இருந்த நியூஸ் பேப்பர் பேர் பேரும் காதர் அப்படிங்கிறது தான். காதர்னா புரட்சின்னு அர்த்தம்.
அடுத்து அஞ்சு அஞ்சாவது இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் கமிட்டி. இது ஜெர்மனியில் நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில். வீரேந்திரநாத் சட்டோபாத்யாயா அப்படிங்கிறவர் நிறுவிக்கிறார். ஆறாவது இந்திய சுதந்திர அரசு குடியரசு அமைப்பு. இது ஒன்றும் இல்லை, காபூலில் ஒரு இணை அரசாங்கம் நிறுவப்படுது. ஆங்கிலேய அரசாங்கம் இந்தியாவில் இருக்குது, அதுக்கு எதிராக இந்தியர்களால் நிறுவப்பட்ட ஒரு இணை அரசாங்கம் காபூலில் வைக்கிறாங்க. இதனுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னா பிரசிடெண்ட்டாக இருந்தது ராஜா மகேந்திர பிரதாப் அப்படிங்கிறவர் தலைவராக இருந்தார். இதில் எக்ஸ்டர்னல் மினிஸ்டர், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தது யாருன்னா எம்டன் செண்பகராமன், இல்லை ஜெய்ஹிந்த் செண்பகராமன் சொல்லுவோம்ல, அவர் தான் இதுக்கு இந்த அமைப்புக்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்திருக்கார், அதாவது இந்த இணை அரசாங்கத்திற்கு. அடுத்து இந்திய அரசியலில் என்னெல்லாம் மாற்றம் ஏற்படுது? முதலாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் முதலாம் உலகப் போர் நடக்குது. இந்தியர்கள்ட்ட எந்த வித விருப்பமும் கேட்ட கேட்காம இந்தியர்களை முதலாம் உலகப் போரில் ஆங்கிலேயர்கள் பயன்படுத்துகிறாங்க. ஆரம்பத்தில் இதுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த இந்திய தலைவர்கள் பின்னாட்களில் அதை பற்றி எதுவும் பெருசாக வாய் திறக்காமல் மௌனமாக ஏறுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த உலகப்போருடைய தாக்கம் இந்திய அரசியலில் என்ன மாற்றத்தை கொண்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஒரு பொலிட்டிக்கல் வேக்கம் இருக்குது. What is a political vacuum? சரியான அரசியல் செய்வதற்கு நபர்கள் யாரும் இல்லாத காலகட்டம். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஹோம் ரூல் மூமெண்ட், தன்னாட்சி இயக்கம் அப்படின்னு ஒன்று துவங்குறாங்க. தன்னாட்சி இயக்கம் அப்படிங்கிற கான்செப்டை, இல்லை சுயாட்சி சங்கம் இல்லை தன்னாட்சி இயக்கம்னு சொல்லுவாங்க. இந்த கான்செப்டை இந்தியாவுக்கு மொத மொதல் கொண்டு வந்தது யாருன்னா அன்னை பெசன்ட். அன்னை பெசன்ட் தான் இந்த இந்தியாவில் முத முத கொண்டு வராங்க. அவங்களோட ஐடியா தான். அன்னை பெசன்ட் வந்து இந்த ஐடியாவை எங்கிருந்து இன்ஸ்பயர் பண்ணுறாங்கன்னா, she inspired from Ireland. ஏன்னா இவங்களும் அயர்லாந்து அப்படிங்கிற நாட்டை சேர்ந்தவங்க தான். அங்கிருந்து தான் இந்த ஹோம் ரூல் மூமெண்ட் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. ஐடியா அன்னை பெசன்ட்குள்ளே தான் இருந்தாலும் இந்தியாவில் முத முத இதை பண்ண ஆரம்பிக்கிறது யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பாலகங்காதர திலகர் ஆரம்பிக்கிறாரு ஹோம் ரூல் மூமெண்ட்டை. செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தான் அன்னை பெசன்ட் ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? இந்த ஐடியா வந்து எங்கிருந்து இன்ஸ்பயர் பண்ணாங்கன்னு சொன்னேன், it was inspired from Ireland, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் ஆரம்பித்த ஹோம் ரூல் மூமெண்ட், அதாவது தன்னாட்சி இயக்கத்துக்கு என்ன மாற்றம், என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னா, பாலகங்காதர திலகர் எங்கெல்லாம் இந்த இயக்கத்தை இந்தியாவில் முன்னெடுத்தார்னா, எங்கெல்லாம் மன்னராட்சி இருந்ததோ அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் எந்த பகுதிகளெல்லாம் மன்னராட்சி இருந்ததோ அங்கெல்லாம் மட்டும்தான் பாலகங்காதர திலகர் இந்த இயக்கத்தை முன்னெடுத்தார். அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சுதேசி இயக்க காலகட்டத்தில் கைது செய்யப்பட்ட பாலகங்காதர திலகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல தான் விடுதலை செய்யப்படுவார். வந்த பிறகு அவரால் வந்து அரசியலில் துரிதமாக செயல்பட முடியாது. ஏன்னா ஆங்கிலேயர்கள் சில கட்டுப்பாடு வச்சுருப்பாங்க அவர் மேலே. அதனால் ஆங்கிலேயர்கள் கைவசம் இல்லாத மன்னராட்சி பகுதிகளில் மட்டும் சுயாட்சி சங்கம் அல்லது தன்னாட்சி இயக்கத்தை முன்னெடுக்கிறாரு பாலகங்காதர திலகர். ஆனால் அன்னை பெசன்ட் அப்படி இல்லை. அவங்க மீது எந்த கட்டுப்பாடும் இல்லாத காரணத்தினால அன்னை பெசன்ட் இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் எங்கெல்லாம் ஆட்சி செய்கிறாங்களோ, குறிப்பாக மெட்ராஸ் மாகாணம், Bombay presidency, Calcutta that is Bengal presidency போன்ற பல்வேறு பகுதிகளில் இந்த இயக்கத்தை முன்னெடுத்திருக்காங்க. இந்த இயக்கத்தில் இன்ஃபேக்ட் ஜவஹர்லால் நேரு, உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஜவஹர்லால் நேரு கூட இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறார்.
ஸோ இந்த தன்னாட்சி இயக்கத்துடைய நோக்கம் என்ன, தன்னாட்சி இயக்கம்னா என்ன, அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, சி தன்னாட்சி இயக்கத்துடைய நோக்கம், முதல் நோக்கம் என்னன்னா மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. தன்னாட்சி அடைவதனால் உங்களுக்கு என்னெல்லாம் பயன் கிடைக்கும் அப்படின்னு. இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், தன்னாட்சினா என்ன அப்படின்னு. தன்னாட்சி அப்படிங்கிறது இவங்க கேட்டது பொறுத்த வரைக்கும் என்னன்னா, it is known as a dominion status. Dominion status அப்படிங்கிறது அதாவது இந்தியாவுக்கு இந்தியாவில் எல்லா நிறைய ப பதவிகள் இருக்குது. பிரத இன்னைக்கு கம்பேர் பண்ணுங்கள், பிரதம மந்திரி, கேபினட் மினிஸ்டர்ஸு, முதலமைச்சர்கள், அவங்க கீழே அமைச்சர்கள், அந்த மாதிரி பல்வேறு பதவி பதவிகள்லாம் இருக்குது. இந்த ஹோம் ரூல் மூமெண்ட் என்ன மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா, வைஸ்ராய் அப்படிங்கிற பதவி, அதாவது இந்தியாவுக்கான வைஸ்ராய் ஒருத்தர் நியமிக்கப்படுவார் ஆங்கிலேயர்களால். அந்த பதவியை தவிர மற்ற எல்லா பதவிகளும் இந்தியர்களுக்கு நீங்கள் வழங்கணும். இந்த மாதிரி ஆல்ரெடி நீங்கள் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, கனடா போன்ற மாநி போன்ற நாடுகளுக்கு நீங்கள் வழங்கியிருக்கிறீங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கும் நீங்கள் வழங்கணும். தன்னாட்சி இயக்கம்ங்கிறது இதை தான் குறிக்குது. டொமினியன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது except the post of viceroy all other key post will be given to Indians. இந்தியர்கள்ட்ட மற்ற எல்லாத்தையும் வழங்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். அதன் அடிப்படையில் இவங்க வந்து ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமாக இதை முன்னெடுக்கிறாங்க. ஓகேங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேருந்து பதினெட்டு வரைக்கும் நடக்குது. தன்னாட்சி இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் அன்னை பெசன்ட் வந்து she become very popular இந்த இயக்கத்துக்கு அப்புறம். இதில் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். இந்த தன்னாட்சி இயக்கத்தின் காரண காலகட்டத்தில் அன்னை பெசன்ட் வந்து கைது செய்யப்படுவாங்க. இந்த கைதை கண்டித்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, எஸ் சுப்பிரமணிய ஐயர், மறுபடியும் சொல்கிறேன், இனிஷியல் கூட நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, எஸ் சுப்பிரமணிய ஐயர் அப்படிங்கிறவர் அவருடைய சர்பட்டம், அதாவது நைட்ஹுட் அப்படிங்கிறத அவர் என்ன பண்ணியிருப்பார், திறந்திருப்பார், ரெனௌன்ஸ் பண்ணியிருப்பார். ரொம்ப முக்கியம். அன்னை பெசன்ட் கைதை கண்டித்து சுப் எஸ் சுப்பிரமணிய ஐயர் அப்படிங்கிறவர் அவருடைய பதவியை திறந்திருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, இந்திய அரசியலில் மூதறிஞர் என்று அழைக்கப்படக்கூடிய ராஜாஜியுடைய அரசியல் வாழ்வு இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் தான் நடக்குது. அன்னை பெசன்ட் கைதுக்கு அப்புறம் தான் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராஜாஜி அரசியலில் உள்ளே வர ஆரம்பிக்கிறார். அதான் அவருடைய ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கல் என்ட்ரி அப்படிம்பாங்க. அன்னை பெசன்ட் உடைய தீவிர முயற்சி, அப்புறம் முகமது அலி ஜின்னா, பாலகங்காதர திலகர் இவங்களுடைய முயற்சியின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு லக்னோவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் சில முக்கியமான இரண்டு தீர்மானங்கள் கொண்டு வரப்படுது. அதில் முதல் முக்கியமான தீர்மானம் என்னவா இருக்குது அப்படின்னா, தீவிர தேசியவாதிகளும் மிதவாதிகளும் பிரிஞ்சிருந்தாங்க. இந்த பிரிஞ்சிருந்த இந்த ரெண்டு பேரையும் மறுபடியும் ஒன்றிணைக்கிறாங்க. அதில் குறிப்பாக பங்காற்றியது யார் அப்படின்னா திலகரும் அன்னை பெசன்ட் தான். திலகர் அண்ட் அன்னை பெசன்ட் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, மிதவாதிகளையும் தீவிர தேசியவாதிகளும் பிரிஞ்சிருந்தாங்கல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் பிளவில், அவங்கள மறுபடியும் ஒன்றிணைச்சது இவங்க தான். ரெண்டாவது முக்கியமான தீர்மானம் இதில் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சியும் முஸ்லீம் லீக் அப்படிங்கிற கட்சியும் இனிமே ஒன்றிணைந்து சேர்ந்து பயணிப்போம் அப்படிங்கிற தீர்மானமும் நிறைவேற்றப்படுது. அப்போ இரண்டு முக்கியமான தீர்மானங்கள் லக்னோ ஒப்பந்தத்தில் வந்திருக்கு. இந்த லக்னோ மாநாட்டுக்கு யார் தலைமை தாங்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு எக்ஸாமுக்கு கேட்பாங்க, ரொம்ப முக்கியம். ஏசி மஜுமுதார் அப்படிங்கிறவர் தான் தலைமை தாங்கியிருக்கிறார். தென் இப்போ தான் The last phase of Indian national movement. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் கோபாலகிருஷ்ண கோகலேயுடைய அழைப்பை ஏற்று இந்தியாவுக்கு, சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து காந்தி இந்தியாவுக்கு வரார். வந்தவர் உடனடியாக எந்த அரசியல் நிகழ்வுலையும் பங்கு பெற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ஆண்டு காலம் இந்தியா முழுமைக்கும் லென்த் அண்ட் பிரெத் ஆஃப் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்திய மக்களுடைய மனநிலை, சமூக நிலை, அரசியல் புரிதல் இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுறாரு. அப்போ அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பீகார் மாநிலத்தில் சம்பாரன் அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து அவருக்கு ஒரு அழைப்பு, அதாவது ஒரு இன்விடேஷன் வருது. எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ரொம்ப துயரத்தில் இருக்கோம், எங்களை எப்படியாவது உதவி செய்து காப்பாற்றுங்க அப்படின்னு காந்திக்கு ஒரு அழைப்புதல், ஒரு இன்விடேஷன் வருது ஒரு போராட்டத்துக்காக. ஸோ இந்த அழைப்பதை பெற்றுக்கொண்ட காந்தி முத முத என்ன பண்ண போகிறாரு, இந்திய தேசிய சுதந்திர போராட்டத்தில் அடியெடுத்து வைக்கிறார் நேரடியாக. இப்போ என்ன பண்ணுறாரு, அவருடைய சகாக்களோட ஜேபி கிருப்லானி, ராஜேந்திர பிரசாத், அதுக்கப்புறம் சில இஸ்லாமிய தலைவர்கள், இவங்க எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு he went to Champaran அப்படிங்கிற இடத்துக்கு போகிறாரு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சம்பாரன் அப்படிங்கிற கிராமத்தில் ராஜ் பாருங்க, ராஜ்குமார் சுக்லா அப்படிங்கிறவருடைய அழைப்பின் பேரில் தான் காந்தி அங்கே போயிருப்பார். அங்கே என்ன கொடுமை நடந்துக்கிட்டு இருக்குன்னா, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை கட்டாயப்படுத்தி சாயச்செடியை சாகுபடி செய்ய சொல்லுவாங்க. சாயச்செடி அப்படின்னா இண்டிகோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாயம் தீட்டுறாங்கல்ல நம்ம ஆடைகளுக்கெல்லாம், அதுக்கு அந்த இண்டிகோ அப்படிங்கிற செடி ரொம்ப முக்கியம். அதுலேருந்து தான் சாயம் எடுக்கப்பட்டு ஆடைகளுக்கு வர்ணம் தீட்டப்படுது. அப்போ அதை கட்டாயமாக வளர்க்கணும், நீங்கள் எந்த ஃபுட் கிராப்ஸும் வைக்கக்கூடாது, குறிப்பாக கோதுமை அரிசியெல்லாம் நீங்கள் விளைவிக்கக்கூடாது, இதை தான் விளைவிக்கணும்னு அங்கே இருக்கக்கூடிய கிராம கிராமவாசிகளை விவசாயிகளை க கட்டாயப்படுத்துகிறாங்க. இதை எதிர்த்து ஒரு போராட்டம் முன்வைக்கப்படுது. அந்த போராட்டத்துடைய பெயர் தான் ஃபர்ஸ்ட் சிவில் டிசோபீடியன் மூமெண்ட். இந்த சிவில் டிசோபீடியன் மூமெண்ட் தான் காந்தியுடைய முதல் போராட்டம், முதல் சட்ட மறுப்பு போராட்டம். இந்தியாவில் காந்தியுடைய முதல் சட்ட மறுப்பு போராட்டம் அப்படிங்கிறது என்னன்னா சம்பாரன் அப்படிங்கிறது தான். இது இதுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. கட்டாய கட்டாய இண்டிகோ சாகுபடி, அதாவது தின்காத்தியா அமைப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின் இது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க. தின்காத்தியா சிஸ்டம்னா என்ன அப்படின்னா, தின்காத்தியா சிஸ்டம்னா கட்டாயப்படுத்தி சாகுபடி செடி, அதாவது சாயச்செடியை சாகுபடி செய்ய சொல்லுது. அப்போ இதை எதிர்த்து காந்தி மிகப்பெரிய போராட்டத்தை வைக்கிறாரு. அதான் ஃபர்ஸ்ட் சிவில் டிசோபீடியன் மூமெண்ட். காந்தியுடைய போராட்டத்துக்கு பிறகு இந்த ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு இதை வந்து வாபஸ் வாங்குறாங்க. அப்போ இந்த நிகழ்வுக்கு பிறகு காந்திக்கு சில பட்டங்கள் கிடைக்குது. குறிப்பாக மக்கள் மத்தியில் அவரை பாப்பு அப்படின்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பாப்பு அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மகாத்மா அப்படிங்கிற பட்டத்தை அவருக்கு வழங்கியது யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த நிகழ்வுக்கு அப்புறம் வழங்குறாருன்னா சம்பாரன் சத்தியாகிரகத்துக்கு அப்புறம் தான் வழங்குறாரு. ஒன்று பாப்பு அப்படின்னு, இன்னொன்று வந்து ரவீந்திரநாத் தாகூர் அவரை வந்து மகாத்மா அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்து ரெண்டாவது ரொம்ப முக்கியமான இயக்கம் காந்திக்கு அடுத்த ஆண்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயே அகமதாபாத் ஆலை போராட்டம் அப்படின்னு ஒன்று அறிவிக்கப்படுது. இது யாருக்கான போராட்டம் அப்படின்னா தொழிலாளர்களுக்கான போராட்டம்.
அகமதாபாத் ஆலை ஆலை முதலாளிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா போனஸ் கொடுப்பதை நிப்பாட்டிடுறாங்க. கொள்ளை நோய் இருந்த காரணத்தினால போனஸ் வழங்கிக்கிட்டு இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். யாருக்கு? தொழிலாளர்களுக்கு. இந்த போனஸ் நிப்பாட்டப்படுது. ஏன் நிப்பாட்டப்படுது அப்படின்னா கொள்ளை நோய் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க. ஆனால் அங்கே வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதலாம் உலகப் போர் முடிஞ்ச காலகட்டம், விலைவாசிலாம் ரொம்ப உயர்வாக இருக்குது, எங்களுக்கு ஊதிய உயர்வு ஐம்பது சதவீத ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. இதுக்கு காந்தியும் அவங்க கூட சேர்ந்து போராட்டம் பண்ணுறாரு. இதுதான் காந்தியுடைய இந்தியாவில் முதல் உண்ணாவிரதம், ஃபர்ஸ்ட் ஹங்கர் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது. இது மார்ச் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கு குஜராத்தில் அகமதாபாத்தில் நடக்கும். கடைசியில் காந்தியோட பேச்சுவார்த்தைக்கு அவங்க உட்பட்டு இந்த ஆலை முதலாளிகள்லாம் முப்பத்தஞ்சு சதவீதம் ஊதிய உயர்வு தருவதாக ஒப்புக்கொள்கிறாங்க. அப்போ காந்திக்கு இரண்டாவது போராட்டமும் வெற்றியாக அமையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மார்ச் தேர்ட் வீக்கில் அடுத்து முக்கியமான ஒரு போராட்டம் நடக்குது. அது எங்கன்னா கேதா சத்தியாகிரகா. கேதா அப்படிங்கிற இடம் குஜராத்தில் இருக்குது. அங்கே என்ன சிக்கல் ஏற்படுது அப்படின்னா, அங்கே பஞ்சம் ஏற்பட்டு விவசாயம் பொய்த்து போயிடுது, எந்த விளைச்சலுமே இல்லை. விளைச்சல் இல்லாட்டாலும் பரவாயில்ல, எங்களுக்கு நீங்கள் கட்ட வேண்டிய வரியை கட்டாயமாக கட்டணும் அப்படின்னு ஆங்கிலேய அரசாங்கம் கட்டாயப்படுத்துது. இதை கேள்விப்பட்ட காந்தி என்ன பண்ணுறாருன்னா, கட்ட தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி ஒத்துழையாமை இயக்கத்தை முன்னெடுக்கிறார். இதுதான் காந்தியுடைய முதல் ஒத்துழையாமை இயக்கம். இந்தியாவில் first non cooperation movement of Gandhi வந்து கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? கேதா சத்தியாகிரகா தான். இந்த இயக்கத்தில் நோ டாக்ஸ் கேம்பெயின், வரி கட்ட வேண்டாம், யாருக்கெல்லாம் வரி கட்டுவதற்கு திராணி இருக்கோ, யாரால முடியுமோ அவங்க மட்டும் கட்டுங்க, மற்றவங்க கட்ட வேண்டாம்னு சொல்லி காந்தி வந்து போராடுறாரு. இதுக்கு காந்தியுடன் உடனிருந்து போராடிய அடுத்து முக்கியமான தலைவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வல்லபாய் பட்டேல். ஸோ கடைசியில் ஆங்கிலேய அரசாங்கம் இதை வாபஸ் வாங்கிக்குது. யாரெல்லாம் கட்ட முடியுமோ அவங்க மட்டும் கட்டுங்க, மற்றவங்களாம் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்கிக்கிறாங்க. அப்போ இந்த மூணு சத்தியாகிரகத்துலையும் காந்திக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்குது. காந்தி வந்து இந்தியாவில் ரொம்ப பாப்புலரான ஒரு நபராக உருவெடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இப்போ தானே வந்திருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் இந்தியாவில் வந்தார், இந்திய அரசியலுக்குள்ளே அப்போ தான் வர ஆரம்பிச்சார். Within few years, three இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் he has become a top leader, ஒரு முக்கியமான தலைவராக உருவெடுத்துடுறாரு. அடுத்து ஒரு சிக்கல் ஏற்படுது இதே காலகட்டத்தில். என்னென்னா ரவுலட் சட்டம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு சட்டத்தை ஆங்கிலேய அரசாங்கம் கொண்டு வருது. முதலாம் உலகப் போர் முடிந்த காலகட்டத்தினால இங்கே இருக்கக்கூடிய இராணுவ குணமிக்க இளைஞர்களை கட்டுப்படுத்தணும், அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், அவங்க ஏதாவது அகேன்ஸ்டாக ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு அகேன்ஸ்டாக ஏதாவது பண்ணாங்கன்னா அவங்கள கைது செய்யணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த சட்டம் கொண்டு வரப்படுது. இந்த சட்டத்துக்கு ஏன் ரவுலட் சட்டம் அப்படின்னு பேர் அப்படின்னா, இந்த சட்டத்தை முன்வைத்தவர் யாருன்னா சிட்னி ரவுலட் அப்படிங்கிறவர். அதனால இந்த சட்டத்துக்கு ரவுலட் சட்டம்னே பேர் வச்சிருக்கிறாங்க. இது வந்து இன்னொரு பெயர் இருக்கு இதுக்கு இருக்கு, அது வந்து கருப்பு சட்டம் அப்படின்னு. ஏன் இது கருப்பு சட்டம் அப்படின்னா, இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு காரணமும் சொல்லாமல் எப்போனாலும் கைது செய்யலாம். அப்படி கைது செய்யப்பட்ட நபரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தணுங்கிற கட்டாயம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சட்டத்தை மிஸ்யூஸ் பண்ணி ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு பிடிக்காத சில நபர்களை இல்லை போலீஸுக்கு பிடிக்காத சில நபர்களை கைது செஞ்சு மிஸ்யூஸ் பண்ணலாம்ங்கிற கருதி இந்தியாவில் காந்தி என்ன பண்ணுறாருன்னா ரவுலட் சட்டத்துக்கு எதிராக சத்தியாகிரகத்தை அனு அறிவிக்கிறார்.
இந்த ரவுலட் சட்டத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, ரவுலட் சட்டம், கருப்பு சட்டம், இன்னொன்று குழப்பவாத மற்றும் புரட்சிகர குற்றங்கள் சட்டம், that is revolutionary crime and anarchy ஆக்ட்னு சொல்லுவாங்க. Revolutionary crime and anarchy act அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு மாஸ் ஸ்ட்ரைக், இந்தியாவில் நடந்த ஃபஸ்ட்டு மாஸ் ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் வேலை நிறுத்தம் இந்தியா ஃபுல்லாக. காந்தி ரவுலட் சத்தியாகிரகம் அறிவித்த பிறகு இந்தியா ஃபுல்லாக நடத்தப்பட்ட முதல் வேலை நிறுத்தம் வந்து இதுதான், அகில இந்திய அளவில். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த சட்டத்தில் வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த சத்தியாகிரகம் அப்போ காந்தி வந்து கைது செய்யப்படுறாரு டெல்லியில் வச்சு, மற்றும் இரண்டு தலைவர்கள் பஞ்சாப்ல கைது செய்யப்படுறாங்க. ஒருத்தர் பேர் டாக்டர் சத்யபால், இன்னொருத்தர் பேர் டாக்டர் சைஃபுதீன் கிச்லோ. இந்த ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டதை கண்டித்து ஒரு சில பிரச்சனைகள்லாம் நடக்குது. அது என்னங்கிறத நான் இப்போ தொகுத்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்னா, காந்தி கைது செய்யப்பட்டு உள்ளே வைக்கிறாங்க. பஞ்சாப்ல சத்தியாகிரகா, ரவுலட் சத்தியாகிரகா அமைதியான வழியில் ஆரம்பிச்சிருந்தாலும் அது முடியும் போது வன்முறையில் பெருசாக முடிஞ்சது. ஸோ வன்முறையில் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ரெண்டு சகோதரர்கள் ரெண்டு சகோதரர்களில் இந்த ரெண்டு முக்கியமான நபர்கள், ஒருத்தர் வந்து doctor Saifuddin Kitchlew and doctor Satyapal அப்படிங்கிறவங்க கைது செய்து சிறையில் வச்சிடுறாங்க. இந்த ரெண்டு பேரை கைது செய்ததை கண்டித்து அங்கே இருக்கக்கூடிய பாமர மக்கள் வந்து ஒரு போராட்டம் செய்யலாம், ஒரு கூட்டம் நடத்தலாம்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த பாமர மக்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது, பஞ்சாப் மாநிலம் ஃபுல்லாக தடை விதிக்கப்பட்டிருக்கு, எந்த விதமான கூட்டங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு, அங்கே இராணுவ ஆட்சி அமலுக்கு வந்திருக்குங்கிற விஷயம் அந்த கிராமத்தை, அந்த அம்ரிஸ்டர் அப்படிங்கிற இடத்த சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு எதுவுமே தெரியாது. இது தெரியாமல் ஜாலியன்வாலா பாக் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய தோட்டம் அது, அதில் ஒன்று கூடுறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அதுக்கு நுழைவதற்கும் வெளியே வருவதற்கும் ஒரே கேட்டு தான். அந்த மக்கள் அங்கே கூடியதை கேள்வியுற்ற அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, இராணுவ அரசாங்கம் கவர்னராக, அன்றைக்கு கவர்னராக இருந்த மைக்கேல் ஓ டையர் அப்படிங்கிறவர், மைக்கேல் ஓ டையர் அப்படிங்கிறவர் இராணுவ தளபதியாக இருந்த இராணுவ தளபதியாக that is general டையர்கிட்ட ஒரு கட்டளை பிறப்பிக்கிறார், இதை கட்டுப்பாட்டு கொண்டு வாங்க அப்படின்னு. இந்த ஜெனரல் டையர் ஜாலியன்வாலா பாக்குக்கு அவருடைய பட்டாலியன், ஆர்மி பட்டாலியனோட வந்து எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் இஷ்டத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு சுட்டு தள்ளுறாங்க, எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல். முந்நூற்றி எழுபத்தொம்போது பேர் இறந்து போயிடுறாங்க, ஆயிரத்தி நூற்றி முப்பத்தேழு பேர் படுகாயம் அடைஞ்சிடுறாங்க. இந்த நிகழ்வை கண்டித்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய நைட்ஹுட் சர் பட்டம், வீர திருமகன் அப்படிங்கிற பட்டத்தை துறந்துடுறாரு. பின்னாடி இந்த நிகழ்வை கண்டறிவதற்காக ஒரு குழு அமைக்கப்படுது, அது பேர் ஹண்டர் குழு. அதுக்கப்புறம் இருபத்தோரு ஆண்டுகள் கழித்து இந்த நிகழ்வுக்கு பழிவாங்கும் வகையில் உத்தம் சிங் அப்படிங்கிறவர் மைக்கேல் ஓ டையரை லண்டனில் வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் சுட்டுக் கொள்வார். இதெல்லாம் இதனுடைய தொகுப்பு. இன்றைய வகுப்பில் நம்ம வந்து அன்டில் நைன்டீன் நைன்டீன், அதாவது ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் நடந்த ஜாலியன்வாலா பாக் படுகொலை வரைக்கும் பார்த்து முடிச்சிருக்கோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.